ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி அக்டோபர் 27. இன்றைக்கி வந்து சூரசம்ஹாரம் நடக்கும் முருகர் கோயிலெல்லாம். கந்த சஷ்டி திருவிழாவோட முக்கியமான ஒரு உற்சவம் இன்றைக்கி. ஓகே, அதாவது திங்கட்கிழமை. இன்று மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கந்தசஷ்டி விரதம் இருக்கிறவங்க இன்னையோட சில பேர் விரதத்தை முடிப்பாங்க, சில பேர் நாளைக்கு திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் முடிப்பாங்க. ஓகே, மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான பலன்களை இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். ஓகே, மேஷ ராசி 2 of Swords reversed, ரிஷப ராசி ஸ்டார் கார்டு, மிதுன ராசி 7 of Pentacles, கடக ராசி Queen of Cups, சிம்ம ராசி 6 of Cups, கன்னி ராசி 4 of Cups, மிதுன ராசி 6 of Cups, சிம்ம ராசி 6 of Cups, கன்னி ராசி 4 of Cups, துலாம் ராசி Ace of Swords, விருச்சிக ராசி Queen of Pentacles, தனுசு ராசி The Fool, மகர ராசி 10 of Wands, கும்ப ராசி King of Cups, மீன ராசி 9 of Pentacles. Okay, இப்போது இந்த 12 ராசிகளுக்குமான இன்றைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா மேஷ ராசி 2 of Swords வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ரொம்ப நாளாக நீங்கள் வந்து ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க, அதிலிருந்து இப்போது நீங்கள் வெளியே வர போகிறீங்க. ஓகேவா? உங்கள் மனசில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே தெளிவாக போகுது, குழப்பத்திலிருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக எதை செய்யணும் எதை விடணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அது எல்லாத்துலேயுமே இன்றைக்கி ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். ஓகே, காதல் விஷயத்தில் ஒருத்தரை பற்றின உண்மை வந்து இன்றைக்கி உங்களுக்கு தெரிய வரும். ஓகேவா? தைரியமான முடிவுகளை எடுத்தீங்க அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா தி ஸ்டார் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து உங்களோட நம்பிக்கை, உங்களோட ஆசை, உங்களுடைய கனவு இது எல்லாமே வந்து நனவாகிற நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் திரும்பவும் அந்த லைட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நாள் பிரச்சனைகள் இருந்தாலும் இதுக்கப்புறம் உங்கள் லவ் லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து எந்த விஷயத்துலலாம் நம்பிக்கையை இழந்திருந்தீங்களோ அந்த விஷயத்துலேயே உங்களுக்கு நல்ல செய்திகள் இப்போ கிடைக்கும். ஓகேவா? திருமணமானவர்கள் அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நெருக்கம் வந்து அதிகரிக்கும். ஓகேவா? உங்களோட கனவு நனவாகும் அப்படிங்கிற சக்தி வந்து உங்களுக்கு இன்னைக்கு இருக்குது. ஓகே, இதை தான் யூனிவர்ஸ் ஸ்டார் கார்டு மூலயமா சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா மிதுன ராசிக்கு 7 ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கான பலன் வந்து இன்னும் வரல அப்படிங்கிற மனநிலையில் இருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து வெளியே வந்துருங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்க போகுது. ஓகேவா? ஸோ நம்ம இவ்வளோ எஃபோர்ட் போட்டோம், இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அதுக்கான பலன் கிடைக்கலையேன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அந்த வருத்தத்தை தூக்கி போடுங்க. சீக்கிரமாகவே அதுக்கான பலன் கிடைக்க போகுது. அதுக்கு தேவை நீங்கள் பண்ண வேண்டியது பொறுமையாக இருக்கணும், அவ்வளோதான். ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஸ்லோ ப்ராக்ரஸ் இருந்தாலுமே ஒரு டீப் பாண்ட் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அதே மாதிரி ஃபினான்ஷியலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு தெளிவான ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து உங்கள் லைஃப்பில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா கடகராசி குயின் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களோட எமோஷன்ஸ், உங்களோட ஃபீலிங்ஸ் இது எல்லாமே ரொம்ப டீப்பாக இருக்கும். ஓகேவா? ஒருத்தரை வந்து நீங்கள் ரொம்பவே கேர் பண்ணிப்பீங்க. அதே மாதிரி அவங்கள ரொம்ப புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. குடும்பத்துலன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தா நல்ல ஒரு அமைதி, சந்தோஷம் இது எல்லாமே இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இடையில இருக்கிற அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இன்றைக்கி அதிகமாகும். ஓகேவா? உங்களோட மனசு வந்து ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப மென்மையாக இன்றைக்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 6 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பழைய நினைவுகள், பாஸ்ட் லவ் இது எல்லாமே திரும்ப இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் திரும்பவும் தலையெடுக்கும். ஓகேவா? இதுக்கு முன்னாடி இருந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றிலாம் இன்றைக்கி நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க. அதே மாதிரி பாஸ்ட் லவ்வில் இருந்த பர்சனை இன்றைக்கி மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் அமையும். அதாவது ஒரு எக்ஸ் பர்சன் வந்து உங்களை மீட் பண்ணுறதுக்கான, உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? மனசு சந்தோஷப்படுற மாதிரியான நினைவுகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, சில பேருக்கு பார்த்தோன்னா சைல்ட்ஹுட் ட்ரீம்ஸ் இல்லை ஃபேமிலி பாண்டிங் வந்து திரும்பவும் ரெனியூவல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 4 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் கொஞ்சம் போர்டமாக ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேவா? கொஞ்சம் டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷனும் உங்களுக்கு இன்றைக்கி இருக்கும். ஓகேவா? ஒருத்தர்கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற பதில் வந்து இன்றைக்கி வராது. ஓகேவா? அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இன்றைக்கி இருக்குது. ஸோ யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஒரு புதிய வாய்ப்பை தருது. ஓகே, அதை கவனிங்க. எமோஷ்னல் பேலன்ஸ் தேவை. ஓகேவா? நீங்கள் வேறு ஏதோ ஒரு கிடைக்காத விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு கிடைக்கிற விஷயத்தை மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா?
அடுத்து பார்த்தோன்னா துலாம் ராசி, ஏஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி தெளிவான ஒரு உண்மை வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஓகேவா? ஒருத்தர் சொல்கிறது செய்யறது எல்லாமே வந்து உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாம் கிளியர் ஆகும். கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? யார்கிட்ட பேசினாலுமே நேர்மையாக பேசுங்க. குறிப்பாக லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஃபேமிலிக்குள்ளே உண்மையை பேசுங்கன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா விருச்சிக ராசி, குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு பாசமும் ப்ராக்டிக்கல் எனர்ஜியும் கலந்த ஒரு நாளாக இருக்கும். ஓகேவா? உங்களோட கேர் அண்ட் ஸ்டெபிலிட்டியால் வந்து மற்றவங்க வந்து உங்களை மதிப்பாங்க. ஓகே, அந்த மாதிரியான ஒரு நாள் தான் இன்றைக்கி. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு நர்ச்சரிங் ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். ஓகே, ஃபினான்ஷியலாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலி வைஸாக இருக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத் இருக்குது இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா தனுசு ராசி, ஃபுல் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நியூ பிகினிங் இருக்குது. ஓகேவா? பழைய பேக்கேஜ் எல்லாத்தையுமே நீங்கள் இன்றைக்கி தூக்கி போட்டுருவீங்க. ஒரு நியூ லவ் இல்லை வந்து ஒரு நியூ எனர்ஜி வந்து உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகே, ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓப்பன் ஹார்ட்டடாக இருங்க. அது வந்து உங்களை ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு போகும். அதே மாதிரி புதுசாக ஏதாவது ஒரு பயணம், ஒரு ட்ராவல் உங்கள் வாழ்க்கையில் அந்த உங்கள் வாழ்க்கை பயண திசையை மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா மகர ராசி, 10 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு வந்து இன்றைக்கி பொறுப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். வேலையாக இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸ்குள்ளே இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்கலாம், ஃபேமிலிக்குள்ளே இருக்கலாம். எல்லா பாரமும் இன்றைக்கி உங்கள் தோளில் தான் சுமையாக இறங்கும். ஓகேங்களா? ஸோ இந்த சுமையிலிருந்து நீங்கள் சீக்கிரமாகவே வெளியே வரணும், விடுபடணும். ஓகேவா? அதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் சுமையாக இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையையும் பேக்கேஜாக வச்சுக்கிட்டு இல்லாமல் பேசுங்க. அதே மாதிரி உங்கள் பர்சன் கிட்டேருந்து ஏதாவது உதவி தேவைப்பட்டால் அதை தயங்காமல் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். மொத்தத்தில் இன்றைக்கி உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லா பாரமும் உங்கள் தலையில் தான் இறங்கும். ஆனால் அது எல்லாமே சீக்கிரமாக சரியாகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் கூட தயங்காமல் கேட்கலாம் மற்றவங்க கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து உங்களோட உணர்வுகளை வந்து நீங்கள் நிதானமாக பேலன்ஸ் பண்ணுவீங்க. ஓகேவா? ஒரு மெச்சூரிட்டியோட ஒரு டிசிஷன் எடுப்பீங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங் பாண்ட் வந்து இன்றைக்கி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருத்தர் வந்து உங்களை உண்மையாக கேர் பண்ணி வராங்க. ஓகே, ஹார்ட்ஃபெல்ட் கம்யூனிகேஷன் வந்து இன்றைக்கி உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 9 ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி நீங்கள் வந்து ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. ஓகேவா? உங்களோட உழைப்புக்கான பலன் இன்றைக்கி உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஃப்ரீடம், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், இது எல்லாத்தையுமே இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.
சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா செல்ஃப் லவ் தான் மெயின் தீம் இன்னைக்கு. ஓகேவா? உங்களோட க்ளோ தான் மற்றவங்கள உங்ககிட்ட அட்ராக்ட் பண்ணும். ஓகேங்களா? இதுதான் இந்த 12 ராசிகளுக்குமான இன்றைய rasiPalan. ஓகே, ஸோ 12 ராசிக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ், ஒரு ஹீலிங், ஒரு கிளாரிட்டி எனர்ஜியோட யூனிவர்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த மன அமைதியையும் புது தொடக்கத்தையும் தர நாளாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம். ரீசனேட் ஆச்சுன்னா உங்கள் ஜோடியாக் சைனோட கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.